ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கு சொல்லி டெஸ்ட் பேட்சஸும் பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸும் அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் சென்ட்ரல் எக்ஸாம்ஸ்க்கான ஜிடி படிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ ஜிடிக்கான டெஸ்ட் பேட்சஸுமே ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் என்ன பண்ணலாம், eight one triple two triple nine seven one அப்படி நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ்க்கு தேவையானதை கேட்டுக்கலாம், சரியா? ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா கூடிய விரைவில் இப்போ எஸ்ஐக்குமே ஓவரால் கட் ஆஃப் விட்டாச்சு, பிசிக்குமே ஓவரால் கட் ஆஃப் விட்டாச்சு. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பிசிக்கு வந்து பார்த்தோன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து முடிஞ்சுச்சு, சரியா? ஏன்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறது, ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் மெடிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. வித்தின் the வீக்கில் வந்து பார்த்தோன்னா ஸோ மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக தான் கூப்பிடுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் என்ன கூப்பிடவே இல்லை, உங்களை கூப்பிடவே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக தான் கால் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல். ஸோ உங்களுக்கு நியர்பை ஸ்டேஷன் எதுவும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே எஸ்ஐ விட போகிறாங்க, அடுத்த பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ ஆயிரம் வேக்கண்ட் எடுக்கிறதா வந்து ஒரு செவி வைத்தி செய்தி, பட் ஆனால் இன்னும் ஃபுல்ஃபில்லாக தெரியல. ஸோ நியர்பை தௌசண்ட் எஸ்ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லும்போது என்னது அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷனா, நான் இன்னும் படிக்கவே இல்லையா, ரிவிஷன் பண்ணலையே மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ எங்கே படிக்கிறதுன்னு யோசிக்கும் போது, ஸோ உங்களோட வேலைக்கு போயிட்டு இருப்பேன், ஸோ ஒரு வீட்டில் இருந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, அவங்களும் படிக்கணும்னு நினைக்கும் போது, ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லாம் ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் தான், இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. Online class maximum live class வந்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ கொடுத்துருவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா box content sixth to tenth plus two வரைக்கும் பார்த்தீங்கன்னா சயின்ஸு சோசியல்னு சொல்லிட்டு எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டும் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் புக் பேக்குமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது எல்லாம் சேர்த்து ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னு நினச்சுன்னா புக்ஸ் வந்து பார்த்துங்க. ஸோ புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புவியியல் பொருளாதாரம்னு சொல்லி தனி, சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ணியிருப்பாங்க. எஸ்ஐபிசிக்கான தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ் புக்குமே கண்டென்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த நாலு புக்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ப்ளஸ் ஒரு டெஸ்ட் பேட்சஸ்மே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஏன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மிஸ் பண்ணிட்டு ஒரு வேளை படிச்சிருக்கலாமோ, ஈஸியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு யோசிக்காத. வரது முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் is better than க்யூர்ன்ற மாதிரி வருமுன் காப்பதே சிறந்தது. ஸோ வரது முன்னாடி ரெடி ஆகிக்குங்க. இன்னும் ஒரு மாதம் நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் அதுக்காக பார்த்தீங்கன்னா டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. நிறைய பேர் சொல்லுவோம் நோட்டிஃபை போட்டதுக்கப்புறம் நம்ம படிச்சிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருப்பேன். பட் நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் ஐயோ எண்பது நாள் தாங்குது, எழுபது நாள் தாங்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் படிக்காமல் போயிடுவேன். ஸோ எக்ஸாம்பிள் உட்காரும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விகள் சும்மா வந்து எழுதணும் கூட பாஸ் பண்ணிட்டு போயிருப்பான், நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டுக்கலாமோ அப்படின்னு பின்னாடி யோசிக்காத. ஏன்னா இப்போ ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னாக்கா போன உடனே ஜெயிச்சிட முடியாது, சரியா? போகிறது உடனே என்ன பண்ணுவேன், தன் படையை வந்து பார்த்தோன்னா டெவலப் பண்ணி ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ தன் படைகள் வந்து ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி தான் நீங்கள் போருக்கு போகிற கணக்கு தான். ஸோ போர் அப்படின்றது நீயா நானா பார்த்துடலாம், வெற்றி உனக்கா எனக்கு, கண்டிப்பாக எனக்கு வெற்றி அப்படின்ற நோக்கோட தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா போர் கருவிகள் எப்படி தயார் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கான யுக்திகளை நீங்கள் தயார் பண்ணிங்க. உங்களுக்கு நீங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னா கத்தி கடப்பாலாம் எடுத்துகிட்டு போகணும் அவசியம் கிடையாது. புத்தகத்தை சரியான முறையில் நீங்கள் படித்து ரெடியானவே போதுமானது. பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளால் வெற்றி பெற முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா eight one triple two triple nine seven one அந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரியா? சும்மா பார்த்துக்கணும். ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அக்டோபர் ஒன்று பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெமோ கிளாஸ் ஒரு நாலு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிளாஸ் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்குற டெமோ கிளாஸ் கொடுத்துருப்போம். தமிழ் ஒரு கிளாஸ், சயின்ஸ் ஒரு கிளாஸ், மேக்ஸ் ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி ஒரு கிளாஸ், குடிமையில் ஒரு கிளாஸ் சொல்லிட்டு எல்லா கிளாஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்க்காம இருந்தால் அதையும் பார்த்துருங்க. ஸோ ஜஸ்ட் எயிட் தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் மட்டுமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎல்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான். ஃப்ரீ டெஸ்ட் வச்சு ஹண்ட்ரட் பிளேஸ் கொடுத்துருவாங்க. ஃப்ரீ கரண்ட் அஃபேர்ஸ் அந்த பாக்ஸ் தான் கொடுத்துருவாங்க, ப்ளஸ் புக்ஸுமே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் இல்லை ஏன்னா தனியாக டெஸ்ட் பேட்ச் என்ன ஐநூறுரூபா கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மிஸ் ஆகுதுன்னா கூட எக்ஸ்ட்ரா கண்டென்ட் கவர் ஆகும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் eight one triple two triple nine seven one இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.